மட்டன் பாயில் பண்ணி வச்சிடணும். கேப்சூனு, ஆனியனு, டொமேட்டோ, சில்லி, இது ginger, garlic, tomato sauce, chaat masala, kitchen king masala, chicken masala, curry powder, garam masala, chicken masala சக்தியில் சக்தியில் மட்டன் மசாலா. நம்ம செய்ய போகிறது mutton chilli. Mutton chilli oil தேவையான அளவு மட்டும் போடுங்க, ரொம்பவும் வேணாம். ஏன்னா நம்ம செஞ்சுக்கிறது இப்போ இரநூறு கிராம் மட்டும்தான் மட்டனு. தேவையான ஆயிலு, எண்ணெய் நல்லா சூடாகிட்ட பிறகு
என்னப்பா?
கருவேப்பிலை கருவேப்பிலை வேணும்.
அப்பா ப்ளீஸ் பாப்பா, சீக்கிரமா சீக்கிரமா.
தவசெல்வி ஏஞ்சல, நான் லைவ்ல போயின்னுக்கிறேன்,
ஆ அப்பா, நீ சீக்கிரமா செஞ்சுட்டு வாப்பா.
இங்க பாரு. கருவேப்பிலை போடுங்க, அப்படி வாங்க, கொஞ்சம் வதக்கிடுங்க. லைட்டாக இஞ்சி, கார்லிக் பேஸ்ட்டாக போடலாம், கட் பண்ணியும் போடலாம். கொஞ்சம் வதக்கிடுங்க. நல்லா செவந்து ஒரு கலர் வரும். அதுக்கப்புறம் ஆனியன், ஆனியன் ரெண்டு ஆனியன் போதும். ஏன்னா நம்ம வாங்கிக்கிறது இரநூறு கிராம் மட்டன் மட்டும்தான். அதனால் ஆனியன் ரெண்டு பீஸு போதும். நல்லா பொடிசாக ஆம்லெட் பொடி மாசா பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக அந்த சைஸில் கட் பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா வதக்குங்க. நம்ம வீட்லேயே தான் ப்ரே பண்ணல், நம்ம கொஞ்சம் நீட்டாக இருந்தால் கூட நம்ம சரியாக செய்யணும். கட் பண்ணிட்டு ஆனியனு, ஜிங்கரு, கார்லிக் நல்லா பதமாக பாயில் பண்ணியாச்சு. அடுத்து கேப்சன் போடுவோம். கேப்சன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் போதும். ரெண்டு நிமிஷத்துல ரொம்ப பாயில் ஆகணும் அவசியம் இல்லை. கேப்சன் வந்து எப்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், பச்சாவும் சாப்பிடுவோம். நல்லா லைட்டாக ஃப்ரை இருந்தால் போதும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு அரை பீஸு, நான் ஒரு பீஸ் டொமேட்டோ எடுத்தால் அதை பாதி வச்சுட்டா பாதி போதும்.
ஃபயர் ஹெவியாக வச்சாலும் வைக்கலாம், ஸ்லோவாக வச்சாலும் வச்சாலும் உங்கள் டேலண்ட்டை பொறுத்து. நல்லா பாயிலிங் பண்ணணும். வாசனை கமக்குது. பாயில் ஆன பிறகு ஒரு சின்ன டீஸ்பூன் ரெகுலராக வச்சுங்க. இந்த டீஸ்பூன் போதும். அது அதுலேயும் அரை அரை மசாலா சும்மா, ஏன்னா நம்ம இரநூறு கிராம் வாங்கிக்கலாம். இந்த இந்த லைட்டாக போதும். கரம் மசாலா லைட்டாக, சிக்கன் மசாலா லைட்டாக, மட்டன் மசாலா லைட்டாக, இது லைட்டாக கறி பவுட்ரு, இது ஆச்சியில் சிக்கன் மசாலா, அப்புறம் ரெகுலராக போடுற சாட் மசாலா. சாட் மசாலா எதுக்கு போடுறோன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு சைனீஸ் ஆக்சுவலி இதுதான் முக்கியம். இது சாட் மசாலா. ஒரு லெமன் எடுத்துட்டாங்க. இது எல்லாமே மிக்சடு. கொஞ்சம் லைட்டாக போட்டாலும் பயங்கர டேஸ்ட் தரும். எவரெஸ்ட் கிச்சனு கிங்கு மசாலா எல்லாமே போட்டாச்சு. இதுதான் எப்பயுமே டேஸ்ட் தர்றது. இப்போ நான் எல்லா மசாலும் ஒரு கரண்டியில் வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம போடும்போது தீஞ்சிரும். அதனால நம்ம எல்லாத்தையும் மெத்த மிக்ஸ் பண்ணிட்டு சும்மா ஒரு வாரம் வந்து அப்படி ஒரு வாரம் போட்டால் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி, ஏன்னா அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. தண்ணி என்ன பண்ணுன்னா அடியில் தீ பிடிக்காம இருக்கும். ஒரு அரை லிட்டர் ஆஃப் இந்த டம்ளரில் ஒரு அரை தண்ணி, ஒரு ஐம்பது எம்எல் மாதிரி வரும். நல்லா பண்ணிட்டு இப்போ இவ்வளோ மசாலாவுக்கு நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறோம்? கொஞ்சமாக சால்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன் பாயில் பண்ணும்போது சால்ட்டு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக போதும். செக் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். நல்லா பாயில் ஆகிட்டோம். தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நல்லா வேந்துட்டோடனே நம்ம ஏற்கனவே பாயில் பண்ண மட்டனை எடுத்து அதில் போட்டுட்டு ஃபைனலாக நம்ம டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டா எல்லாரும் எதிர்பார்த்த மட்டன் சில்லி வெறித்தனமாக சும்மா சாப்பாட்டுக்கு தொட்டுக்கலாம், ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.
ஆ ரைட் ரைட் ஒரே ஒரு லெமன் மிஸ் பண்ணோம் போதும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அதில் இருக்கிற கொட்டை விதெல்லாம் எடுத்துடலாம், சரிங்களா? ஏன்னா என்கிட்ட லெமன் பேச செய்கிறதுக்கு அதை நான் வாங்கலை, நம்ம கையே லெமன் தான் போட்டு ஒரு அமுகம் கூட முடிஞ்சு போச்சு. இதை பற்றி அப்படி மீறி ஒரு விதை வந்துச்சு பாருங்க, அதை நைஸாக எடுத்துடணும், இல்லைன்னா கசப்பாகும். முடிஞ்சதா நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே பாயில் பண்ண மட்டன் எடுக்கிறோம். சும்மா அழகாக போடுறோம். இதுலேயே மட்டனை பாயில் பண்ணதை போட்டோமா, இப்போ ஒரு ஃப்ரை பண்ணிடுறோம். நம்ம கட் நம்ம எல்லாம் இட்டு தாங்கிறதுனால ஒரு கிளாத்து தேவையில்ல, நல்லா கையிலே பிடிச்சி அழகாக பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது என்னடா மட்டன் சில்லிக்கு சில்லியே போடலன்னு பார்ப்பீங்க. ரெகுலராக இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆச்சியில் சில்லி பவுடர், இதுதான் சில்லி, அழகாக இருக்கும். சும்மா கலர் தூக்கி கொடுக்கும். நம்ம எதிர்பார்த்த கலர் எதிர்பார்க்கலாம். சில்லிக்கே மெயின் என்ன கலர் தானே. அப்போ சில்லி போட்டாச்சு. சும்மா அப்படியே தரமாக இருக்கும். இப்போ நம்ம வாங்கின டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ சாஸ் எதுக்குன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அழகாக கொஞ்சமாக தேவையான அளவுக்கு செம்ம டேஸ்ட் வரும். இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்கள், நீங்கள் எதிர்பார்த்த மட்டன் சில்லி தரமான சம்பவம் பாருங்கள். இப்போ அப்படியே டொமேட்டோ சாஸ் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிடணும், மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஹோட்டலில் பார்க்குற ஸ்டைல் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஹோட்டல் அனுபவம் இருக்கு இல்லையா, ரெண்டு நாலு வருஷம் ஃபாரின்ல இருந்தோம். அதை பார்த்தாலும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். நம்ம செப்புனாலும் குக்கு, ஏன்னா செப்பு வந்து ஹெவியான ஒர்க்கு. நம்ம குக்கானதால செப்பு விஷயம்லாம் நல்லா தெரியும். நம்ம ஹெவியாக செய்ய போகிறதில்ல, தேவைக்கு செய்கிறோம். அதை நல்லா பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் ஆயிடுச்சுன்னா எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்துடும். அப்போ கறி வந்து பக்கா டேஸ்ட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ பாருங்க, அப்படியே கறி எல்லா மசாலாவும் ஒட்டிட்டு இருக்கும்.
ரொம்பவும் மசாலா போடாதீங்க. ஏன்னா நம்ம பாடிக்கு வந்து எவ்வளோ தேவை அது மட்டும் தான் பயன்படுத்தணும். நம்ம வாங்குறது இரநூறு கிராம் மட்டன் மட்டும்தான். அதனால் அது என்ன தேவை அது மட்டும் சும்மா ஆறு ஆறு சிட்டிக்கு ஸ்பூன் போதும். சால்ட்டு தேவையான அளவு போட்டுங்க. சால்ட் அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாடியில் சால்ட் இருக்குது, அதையும் பார்த்துங்க. கேப்சூன் எத்தனை வேணாலும் போடலாம். கொடை மிளகாய் சரிங்களா, குண்டு மிளகாய் ரெண்டு மூணு எத்தனை வேணாலும் போட்டு சாப்பிடலாம். ஏன்னா அது தனியாக ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். அது கூட எக்கு போட்டு கூட ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். அது ஒரு வழி. இப்போ சில்லி ரெடி ஆயிடுச்சு.